அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாக எழுப்பக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இன்று ஒரு இஸ்லாமிய தம்பி எனக்கு எழுதியிருந்த மடல் குறித்து விளக்க வேண்டியது கடமையாகிறது. அந்த தம்பி தன் மனைவியோடு சைவ உணவிற்கு மாறியிருப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகின்றன. அவரும் அவர் மனைவியும் தற்போது பிரிந்து வாழ்கிறார்கள். மனைவிக்கு அவரோடு இணைந்து வாழ விருப்பம். ஆனால் அவருடைய மனைவியின் தாயார், அதாவது மாமியார், அவர்களுடைய திருமண உறவை முறிப்பதிலேயே குறியாக இருக்கிறார் என்று வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சித்தவித்தை முதலாகிய பயிற்சிகளை மேற்கொண்டு நல்ல நிலையை பெற வேண்டும் என்பது தன்னுடைய ஆர்வம் என்றும், இதற்கு இருக்கக்கூடிய சூழல் நெருக்கடிகளை பற்றி சொல்லி இதற்கான விளக்கத்தை சொன்னால் என்னை போன்றவர்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்றும் கேட்டிருக்கிறார். மேலும் அவருடைய மாமியார் அவருக்கு, அவருடைய மனைவிக்கு ஏதோ செய்வினை செய்து விட்டதாக அவர் கருதுகிறார். இவையெல்லாம் சித்தவித்தை தீட்சை பெற்று பயிற்சி செய்தால் தீருமா என்றும் கேட்டிருக்கிறார். இது பற்றி விளக்கத்தை சொல்லும்படியாகவும் கேட்டிருக்கிறார். அவருக்கு மட்டுமல்ல, அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஒன்றை சொல்ல வேண்டியது கடமையாகிறது. சித்தவித்தை என்பது மனித குலத்திற்கானது. எந்த மதத்திற்கும் இது சார்ந்தது இல்லை. சித்த வித்தியார்த்திகள் எந்த மத சின்னங்களையும் அணிவதில்லை. நம் உடலுக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்கிற பிராணனை தலைக்குள்ளே மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரித்து தன்னை வெல்லக்கூடிய ஒரு மூச்சு பயிற்சி, யோக பயிற்சி தான் இந்த சித்தவித்தை என்பது. இதில் மதம் எங்கிருந்து வந்தது? மதத்திற்கு இங்கே வேலையே கிடையாது. மதங்கள் காரணமாகவே இந்த உலகிலே நிம்மதியற்ற சூழல் நிலவுகிறது. பிறந்த சிசுவுக்கு தான் எந்த மதம் என்று நிச்சயமாக தெரியாது. மனிதர்கள் அல்லாத மற்ற எந்த ஜீவராசிகளும் எந்த மதத்தையும் சார்ந்து வாழ்ந்திருப்பதில்லை. ஒரு மதத்தவர் ஒரு நாயை அல்லது ஒரு கோழியை அல்லது ஒரு மாட்டை வீட்டிலே வளர்க்கிறார் என்றால் அந்த விலங்குகளுக்கு இந்த மதம் பொருந்துமா என்றால் இல்லை. அவை இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்கின்றன.
ஒரு குரங்காட்டி குரங்கை வைத்து வித்தை காட்டுகிறான். ஆடு என்றால் ஆடுகிறது, தாவு என்றால் தாவுகிறது, குதி என்றால் குதிக்கிறது. குரங்காட்டி சொல்வான், அந்த குரங்குக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன் என்று. உண்மை அது அல்ல. இவன் அந்த குரங்கை தொந்தரவு செய்யாமல் இருந்திருந்தால் அந்த குரங்கு நிச்சயமாக இயற்கையை சார்ந்து காடுகளிலே நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கும். நான் குரங்கை காப்பாற்றுகிறேன் என்று அந்த குரங்காட்டி சொல்வது அப்பட்டமான பொய். குரங்குதான் அவனை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய அங்க சேஷ்டைகளால் அந்த குரங்கு சம்பாதித்துக் கொடுக்கிறது அந்த மனிதனுக்கு. இப்படிப்பட்ட குரங்காட்டியைப் போலத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து மத சம்பந்தப்பட்ட தலைவர்களும் எதையோ சாதிப்பதாக நினைத்து மதங்களை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த மதத்தை இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி மனிதர்களை குழப்பி விட்டு வருகிறார்கள். மதங்களால் என்ன பயன்? ஒரு இடத்திலே ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து என்று வைத்துக் கொள்வோம். அந்த தீ விபத்திலே எண்ணற்ற மனிதர்கள் இறந்து போய்விட்டார்கள். இதை நாம் பார்த்திருக்கிறோம். சிதலமடைந்து போய்விட்ட மனித உடலிலே எவருடைய உடல் அது என்று கண்டுபிடிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட சூழலிலே அந்த இடத்திலே இறந்து போனவர்களே எத்தனை பேர் இந்துக்கள், எத்தனை பேர் இஸ்லாமியர்கள், எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள், எத்தனை பேர் பௌத்தர்கள், எத்தனை பேர் ஜைனர்கள், நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. சிதைந்து போய்விட்ட உடலுக்குள்ளே மதத்தை எங்கிருந்து தேடுவது? சிவவாக்கிய சித்தர் கேட்கிறார், உங்களுடைய மதங்களை பற்றி ஜாதியை பற்றி பெருமை பேசுகிறீர்களே, உங்கள் எலும்பு தசை தோல் இவற்றிலே இலக்கமிட்டிருக்கிறதா? அதிலே மதங்களுக்கான அடையாள குறியீடு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறார். சித்தர் பெருமக்கள் மதங்களை கடந்தவர்கள். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்துவதற்கான யோக பயிற்சியை செய்வதுதான் வாசி முதலாகிய பயிற்சிகள். இஸ்லாத்திலே இருந்து நல்ல நிலையிலே மேன்மையை பெற்ற சூஃபி குருமார்கள் என்று சொல்லும் போது kunangudi masthan sahib மற்றும் தக்கலை மகான் bir mohemmed மிகவும் பிரசித்தியானவர்கள். இது அன்றியும் எங்கே திரும்பி பார்த்தாலும் ஏராளமான இஸ்லாமிய சூஃபி மகான்களுடைய தர்காக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இவர்கள் எல்லாம் நல்ல நிலையிலே இருந்து சமாதி கொண்ட ஞானிகள். ஞானிகள் எப்போதுமே மனிதர்களை பேதப்படுத்தி பார்ப்பதில்லை. அற்ப காரணங்களுக்காக மதத்தை கொண்டும் ஜாதியை கொண்டும் இனத்தை கொண்டும் தேசத்தை கொண்டும் மொழியை கொண்டும் மனிதர்களை பிரித்தாளக்கூடியவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக ஏதோ ஒன்றை சாதிப்பதாக கருதி மனித இனத்தை பிரித்து வைத்திருக்கிறார்களே அல்லாது அதனால் நிகழ்ந்த நல்ல விஷயம் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த மதத்தை அபிமானத்தோடு ஏற்றிருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், உங்கள் மதங்கள் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கின்றன?
உணவுக்கு வழி கொடுத்திருக்கிறதா? துன்பங்களிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறதா? நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டி இருக்கிறதா? அல்லது உங்கள் சமுதாயம் நல்லபடியாக வாழ்ந்திருப்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்திருக்கிறதா? இல்லை. அவரவர் உழைப்பாலேயே அவரவர் உண்டு கொண்டிருக்கிறோம். ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் எதுவுமே உங்களுக்கு உதவப் போவது இல்லை. உங்கள் உழைப்பு, உங்கள் பிரயாசை மட்டுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். அல்லது ஒரு மனிதன் மற்றொரு சக மனிதன் செய்யக்கூடிய உதவியின் மூலமாக சுபிட்சமாக வாழ்ந்திருக்க முடியும். அதன்றியும் மதங்களால் யாதொரு பயனும் இல்லை. இதைத்தான் சித்தர் பெருமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லி வந்தார்கள். வேதங்களை கைவிடுங்கள். sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை மேற்கொண்டு விட்டால் உடனடியாக எங்கள் துன்பம் தீர்ந்து விடுமா என்று கேட்பது தவறான ஒன்று. இது பற்றி நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். sidhavithya உபதேசம் பெற்ற மாத்திரத்திலே என்னுடைய துன்பம் தீர்ந்துவிடும் என்று சொன்னால் இதுவும் ஒரு வியாபாரமாக மாறிப்போகும். இதை செய்தால் இது கிடைக்கும், இதை கொடுத்தால் இது கிடைக்கும் என்று சொல்லுவதைப் போல மாறிவிடும். அல்ல, இயற்கையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதுதான் வாசி முதலாகிய பயிற்சிகளின் நோக்கம். நீங்கள் இயற்கையின் ஒரு அங்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியிலே நீங்கள் வாழ்ந்திருப்பதைப் போல சகல உயிர்களும் வாழ்ந்திருப்பதற்கு உரிமை இருக்கிறது. இந்த பூமி உங்களுக்கானது மட்டும் இல்லை, சகல உயிர்களுக்குமானது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். மதங்கள் உங்களுக்கு எதுவுமே செய்ய போவதில்லை. மதம் என்று சொன்னால் வெறி என்கிற ஒரு பொருள் வருகிறது. உங்களுக்கு வெறியை மூட்டிக் கொண்டிருக்கிறார்களே அல்லாது அதனால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. உங்களுக்கு தேவை என்றால் அந்த மதங்களை சுமந்து செல்லுங்கள். ஆனால் அந்த மதங்கள் உங்களுக்கு என்ன கொடுத்தன என்பதை பற்றி சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக எதுவுமே இருக்காது. மனிதம் பேணுங்கள், அன்போடு இருங்கள், ஒருவருக்கொருவர் அன்போடு இருங்கள், அன்பை பரிமாறுங்கள். ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால், தேசத்தால் வர்க்க பேதங்களை கற்பித்து ஒருவருக்கொருவர் வேதனைகளை செய்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இந்த பூமி இன்றளவும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. என் தேசம், என் மொழி, என் மக்கள், என் மதம், என் ஜாதி, என் இனம், இந்த வார்த்தைகளால் தான் சண்டை மூண்டு கொண்டே இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய செல்வங்களை தொகுத்து வைத்தவர்களும் கூட மரணத்தை தழுவுவதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. மனிதம் பேணக்கூடியவர்கள் நிச்சயமாக யோக வாழ்க்கையிலே ஈடுபட்டு நல்ல கதியை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. வேண்டாம் நமக்கு இந்த மத சச்சரவுகள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வித்தை என்பது எந்த மதத்தையும் சார்ந்தது அல்ல. இதை இங்கே மறுபடியும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்ல வேண்டியது கடமையாகிறது. வாசி என்பது மூச்சுக்காற்றின் ஒரு பகுதி.
தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த வெப்ப அலை ஜீவசக்தியாகிய வாயு என்று ஆகிறது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு அவிந்து போய்விடாமல், ஜீவன் என்கிற நெருப்பு அவிந்து போய்விடாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு சுவாச பயிற்சி தான் சித்தவித்தை என்பது. உலகிலே எண்ணற்ற விதமான வாசி பயிற்சி முறைகள் இருக்கின்றன. எல்லா விதமான வாசி பயிற்சி முறைகளோடும் ஒப்பிட்டு பார்க்கும் போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவித்தை நூறு விழுக்காடு, மறுபடியும் சொல்லுகிறேன், நூறு விழுக்காடு உயர்வானது. எந்த விதமான பேதமும் இல்லாதது, எந்த விதமான தொந்தரவும் இல்லாதது. சித்தவித்தை என்கிற பிராணாயாமம் மட்டும்தான் தீங்கில்லாத பிராணாயாமம் என்று ஞானபிதா அருளி செய்திருக்கிறார்கள். எவரும் இதை பயிலலாம். உங்களுக்கு ஒரு விடயத்தை சொன்னால் அதிசயமாக இருக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சர்ப்பங்களுக்கு, நாகங்களுக்கு, பாம்புகளுக்கு வாசி பயிற்சியை கற்றுக் கொடுத்தார். இதன் மூலமாக சுவாமி எதை சொல்ல வந்தார் என்றால், மனிதர்கள் மட்டுமல்ல சகல ஜீவராசிகளும் இந்த வாசியை பழக முடியும், சகல ஜீவராசிகளையும் மேன்மையான நிலைக்கு இட்டுச் செல்ல முடியும் என்பதை நிரூபிப்பதற்காகவே. போகமாமுனிவருடைய வாழ்க்கை சரிதத்தை பார்க்கும் போது, போகர் தவம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய மடியிலே தலை வைத்து சிங்கம், புலி போன்ற விலங்குகள் படுத்திருந்தன. ஏதோ சிலை என்று கருதி படுத்திருந்தன. போகருக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கவில்லை. அதன் பிறகு போகர் கண் விழித்த பிறகு சிங்கங்களுக்கு, புலிகளுக்கெல்லாம் வாசி பயிற்சியை சொல்லிக் கொடுத்தார் என்று போகமாமுனிவருடைய சரிதத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. மகான் போகமாமுனிவர் சிங்கங்கள் கொடூர விலங்குகள் என்று கருதப்படக்கூடிய மிருகங்களுக்கு, சிங்கங்களுக்கு கூட வாசியை கற்றுக் கொடுத்தார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கொடிய விஷ நாகங்களுக்கு கூட சித்தவித்தையை உபதேசித்தார். இங்கே நீங்கள் ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கங்கள், சர்ப்பங்கள் ஆகியவை எந்த மதங்களை சார்ந்தவை? அவைகளுக்கும் கூட சித்தவித்தையை உபதேசம் செய்து அவர்களுக்கு நற்கதியை கொடுக்க முடியும் என்பதை ஞானபிதா நிரூபித்து காட்டினார்கள். மறுபடியும் சகோதர சகோதரிகளுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தவித்தை என்பது ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் இவை எல்லாவற்றையும் கடந்தது. மனிதர்களுக்கானது மட்டுமல்லாது சகல உயிர்களுக்குமானது. சித்தவித்தை உயிர்களை மேன்மைப்படுத்துவதற்கான பயிற்சி அல்லாது மதங்களுக்கானது அல்ல. சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடிய எங்களை போன்றவர்கள் எந்த மதங்களையும் சார்ந்தவர்கள் அல்லர். நாங்கள் இந்துக்கள் இல்லை, நாங்கள் இஸ்லாமியர்கள் இல்லை, நாங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை, நாங்கள் ஜைனர்கள் இல்லை, நாங்கள் பௌத்தர்கள் இல்லை, அல்லது இன்ன பிற மதங்களை சார்ந்தவர்களும் இல்லை. எங்களுக்கு எந்த மதமும் இல்லை. நாங்கள் உங்களோடு கலந்திருக்கக்கூடிய சாமானிய மனிதர்கள். எங்களுடைய மதம் மனித மதம். எங்களுடைய மதம் ஜீவனுடைய மதம், உயிரின் மதம். உயிர்தான் பொதுவானது. உயிருக்குள்ளே பேதம் கிடையாது. எல்லோரும் சமம். சகல உயிர்களும் சகல ஜீவராசிகளும் சமம். இந்த மனப்பக்குவத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு சித்தவித்தை உதவியாக இருக்கிறது.
இடைவிடாது ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட முறை தவறாது, ஒழுக்க நெறி பிறழாது சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடிய ஒருவர் நிச்சயமாக மதங்களை கடந்தவராக, மனிதன் பேணக்கூடியவராக, உயிர்களை நேசிக்கக்கூடியவராக மாறிவிடுவார். திரு அருட்பிரகாச வள்ளலார் இன்றளவும் வள்ளலார் என்றே அன்போடு அழைக்கப்படுவதற்கு காரணம் அவர் உயிர்களை பேணியதுதான், ஜீவகாருண்யத்தை கற்பித்ததுதான் காரணம். எனவே மதங்களை பற்றிய சிந்தனைகளை விட்டுவிடுங்கள். உங்கள் பிறப்பால் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போங்கள். உங்களுடைய மதங்களோடு உங்களுக்கு இணக்கம் இருந்தாலும் இருந்து விட்டு போகட்டும். ஆனால் சித்தவித்தை முதலாகிய வாசி பயிற்சிகளை மதங்கள் என்கிற போர்வையிலே முடக்க வேண்டாம். சித்தவித்தை மதங்களுக்கு அப்பாற்பட்டது, மனிதர்களுக்கானது. சரியாக இதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த குழப்பம் நீங்கிவிடும். சித்தவித்தை உங்கள் ஆன்மாவை மேன்மைப்படுத்துவதற்கானதை அல்லாது மதங்களை கொண்டு வந்து உங்களுக்குள்ளே திணிப்பது இல்லை. முத்தாய்ப்பாக ஒன்றை சொல்லுகிறேன். சகல மதங்களிலே இருந்து வந்தவர்களும் கூட சித்தவித்தை பயிற்சி செய்து நல்ல நிலையை பெற்றிருக்கிறார்கள். எங்களுக்கு இதிலே நிறைய அனுபவம் இருக்கிறது. எண்ணற்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தத்தை தழுவி இருந்தவர்கள் எல்லாம் கூட சித்தவித்தை பயிற்சியை செய்து நற்கதி பெற்றிருக்கிறார்கள். எனவே சித்தவித்தை என்பது மனித இனத்திற்கானது மட்டுமல்லாது சகல உயிர்களுக்குமானது என்பதை மறுபடியும் ஒரு முறை சொல்லி, மதங்களை கடந்து மனிதம் பேணுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.